நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi Learner சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது 5th playlist, 35th video வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது, எப்படியெல்லாம் ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ இன்னைக்கு கொஸ்டின் பாருங்கள். நம்ம துணிக்கடையில் நடக்கிற கான்வர்சேஷன், உரையாடல் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். போன வீடியோவோட தொடர்ச்சி தான் இதுவும். இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். கேரள் கி தோத்தி ஹை और திருவனந்தபுரம் கி தோத்தி ஹை கிசே திக்காவும். கேரளா வேஷ்டி இருக்கு, அப்புறம் திருவனந்தபுரம் வேஷ்டி இருக்கு, எதை காமிக்கட்டும் அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. தோத்தி அப்படின்னா வேஷ்டி, கேரள் கி தோத்தி ஹை அப்படின்னா கேரளா வேஷ்டி இருக்கு, அவர் திருவனந்தபுரம் கி தோத்தி ஹை அப்புறம் திருவனந்தபுரம் வேஷ்டி இருக்கு. கிசே எதை, திக்காவும் காமிக்கட்டும், எதை காமிக்கட்டும் அப்படின்னு. இப்போ கடைக்கு போனோம்னா ஏங்க நம்ம 500 ரூபாயில நிறைய வெரைட்டிஸாக இருக்குது, ஆரஞ்சு கலர் கலர் கலராக இருக்குது அப்படின்னா எல்லாமே காமிங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். எல்லாமே எடுத்து போடுங்க, எங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்போம். தோனோ தோத்தியா திக்காயே, இரண்டு வேஷ்டிகளையும் காமியுங்கள், ரெண்டு வேஷ்டியுமே எடுத்து காமிங்க அப்படின்னு சொல்ல. இப்போ சாரீஸாக இருந்தால் நம்ம என்ன சொல்கிறோம், காஞ்சிபுரம் கி சாடி ஹை और கேரள் கி சாடி ஹை கிசே திக்காவும். இப்போ கேரளா சாரி இருக்குது, காஞ்சிபுரம் சாரி இருக்குது, எதை காமிக்கட்டும் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், காஞ்சிபுரம் கி சாடியா திக்காயே, காஞ்சிபுரம் சாரீஸை காமிங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நமக்கு எது வேணுமோ அதை இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. யஹ் பேண்ட் கித்தனா லக்தா ஹை, இந்த பேண்ட்டு எவ்வளோ ஆகுது. இப்போ இந்த இடத்துல பேண்ட்டுக்கு பதிலாக யஹ் சுடிதார் கித்தனா லக்தா ஹை, யஹ் சாடி கித்தனா லக்தா ஹை, அந்த மாதிரி நம்ம எது வேணாலும் கேட்டுக்கலாம். யஹ் ஏக் ஹஜார் ருபிய ஹை, இது 1000 ரூபாய். யஹ் ஏக் ஹஜார் அப்படின்னா 1000, யஹ் இது ஏக் ஹஜார் ருபிய ஹை 1000 ரூபாய், யஹ் தோ ஹஜார் ருபிய ஹை இது 2000 ரூபாய். அந்த மாதிரி நம்ம இந்த அமௌண்ட் வந்து எது வேணாலும் மாற்றிக்கலாம். அடுத்து பாருங்க, யஹ் துல்னே பர் சிக்குடேகா நஹி ஹை. யஹ் துல்னே பர் அதாவது நனைச்சதுக்கு அப்புறம், ஒரு சில துணியெல்லாம் நனைச்சோம்னா அப்படியே சுருங்கிரும் இல்லையா, அதனால யஹ் துல்னே பர் சிக்குடேகா நஹி ஹை, இது நனைச்சதுக்கு அப்புறம் சுருங்காதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. துல்னா அப்படின்னா நினைக்கிறது, சிக்குடேகா அப்படின்னா சுருங்குறது, துணி வந்து சுருங்கி போகுது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதே தான் யஹ் துல்னே பர் சிக்குடேகா நகிகை, இது நனைச்சதுக்கு அப்புறம் சுருங்காதா அப்படின்னு சொல்லி கேட்குறோம். ஜ்ராபி நகி சிக்குடேகா கொஞ்சமும் சுருங்காது, ஜ்ராபி கொஞ்சமும், நகி சிக்குடேகா சுருங்காது.
धुलने पर इसकी चमक भी बढ़ जाएगी. அதாவது நனைச்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் இதோட அந்த ஷைனஸ் இருக்கு இல்லையா, அந்த பிரைட்னஸ், இஸ்கி சமக் பி அந்த பிரைட்னஸ் கூட என்ன ஆகும், பட் ஜாயகி அதிகமாகும். நீங்கள் அதை நினச்சதுக்கப்புறம் அதோட பிரைட்னஸ் இன்னும் அதிகமாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் குச் லேனா சாக்தே ஹை, வேற எதுவும் எடுக்க விரும்புகிறீங்களா? அவர் குச் லேனா சாக்தே ஹை அப்படின்னு கேட்குறாங்க. நகி பில் பனாயியே, இல்லை பில் போடுங்க, பில் ரெடி பண்ணுங்க. இப்போ ஏதாவது வேறு ஏதாவது வேணும்னா அவர் குச் சாடியா திக்காயியே, அவர் குச் சாடியா லேனா சாக்தே ஹை, இன்னும் கொஞ்சம் சாரீஸ் எடுக்க விரும்புகிறோம், இன்னும் கொஞ்சம் சாரீஸ் காமிங்க. அந்த மாதிரி நம்ம எப்படி வேணுமோ இந்த இடத்துல ஆன்சர் வந்து மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்களாக ஆன்சர் வந்து கொஸ்டின் ஆன்சர் எல்லாமே க்ரியேட் பண்ணி பேசி பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.